வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்யாணி காட்டன் சாரீ தான். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து கல்யாணி காட்டன் சாரீ தான். இது வந்து வித் ப்ளவுஸில் வருது. இதோட லென்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் எயிட்டி சென்டிமீட்டர் இருக்கும். இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு வா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணணும். இந்த சாரீ வந்து சாஃப்டாக தான் இருக்கும். அந்தளவுக்கு வெயிட் இருக்காது. ஒரு கோயிலுக்கோ இல்லை ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கோ போகிறீங்கன்னா இந்த சாரியை அழகாக நீங்கள் வேர் பண்ணிட்டு போக முடியும். ஏன்னா இந்த சாரீ வந்து காட்டன் சாரியாக இருந்தாலும் இதோட த்ரெட் வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். அதனால் உங்களுக்கு இது ஒரு நல்ல லுக்கு கொடுக்கும். இதில் பார்டர் டிசைன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வித்தியாசமான பார்டராக இருக்கும். எல்லா சாரியும் ஒரே மாதிரி இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குனாலும் ஆர்டர் போட்டுக்கோங்க. இதில் வந்து பிளெயின் சாரியும் இருக்குது, புட்டா சாரியும் இருக்குது. அதாவது பாடி ஃபுல்லாக புட்டா வரும், பிளெயின் சாரீ இருக்கும். இதில் கொடுத்துருக்க ஜரி வீவிங் வந்து சில்கில் இருக்கும், சாரி கோல்டில் இருக்கும், சில்வரில் இருக்கும், காப்பர்லேயும் இருக்கும். அதையும் நீங்கள் கவனித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சாரீ வந்து பாடி ஒரு கலரில் இருக்கும், பல்லு ஒரு கலர் இருக்கும். நல்லா ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. அதோடு சேர்த்தே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் எப்பவும் தைக்கிற கூட்டத்தில் கொடுத்து தைச்சி வாங்கிக்கலாம். இதில் கலர் காம்பினேஷன் தான் ரொம்ப சூப்பர். ட்ரெடிஷ்னலான சாரின்னு சொல்லும்போது அந்த ட்ரெடிஷ்னலான சாரியில் என்னென்ன கலர் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கலரை தான் இதில் வந்து சாரீ ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. எல்லா சாரியும் அந்த மாதிரி தான் இருக்கும். பார்டரும் முந்தானிலையும் டிசைனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். ஒரு ஒரு சாரீக்கும் சிலது ஒரே மாதிரி இருக்கும், சிலது வித்தியாசம் இருக்கும். அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்டும் ஆதரவும் தான் என்ன அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். அப்போ நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்போஸ் நீங்கள் ஒரு ரீசெலராக இருக்கீங்களா, கஸ்டமராக இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் ஒரு ரீசெலராக இருந்தீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு ஒரு மெசேஜ் போடுங்க. அது வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும் நமக்கு.
இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், எல்லோ வித் க்ரீனு, அதுவும் டார்க்கு க்ரீனு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி தான் எல்லா சாரியும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இதில் இருக்க ஒவ்வொரு கலருமே ரொம்ப அழகாக இருக்கும். யார் கட்டினாலும் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய கலராக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் தாராளமாக நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். பிங்க்கு, பிளாக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். நீங்கள் பார்டர்லையும் முந்தானையிலையும் அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.